வாங்க உள்ளவே பார்க்கலாம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் வசதியோடு கொடுத்துருக்காங்க. புது வீடுங்க. லோ பட்ஜெட்டில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வீடு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த வீடை வந்து ஷேர் பண்ணுங்க. சூப்பரான ஒரு வீடு, பத்திர சொத்து. பெட்ரூம் பாருங்க, நல்லா சிம்பிளாக நீட்டாக இருக்கும். டபுள் காட் கட்டில் போடுற அளவுக்கு இருக்குங்க. நம்ம வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 11,99,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகசபிள் தான். நேரில் வந்து வீட்டை பாருங்க. எவ்வளோ பெஸ்ட்டாக கம்மி பண்ணி பேசணுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தராங்க. உப்பு தண்ணி வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். குளிக்கிற ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட வந்துருங்க. காங்கிரீட் பாருங்க, ஃபுல்லாக 36 அடிக்குமே ஃபுல்லாகவே வந்து காங்கிரீட் போட்டிருக்காங்க. நேரில் வந்து வீட்டை வந்து பாருங்க. நம்ம வீடோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பீடி காலனி அலங்கார் நகரில் தாங்க நம்மளோட வீடு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக அன்னைகாஜா காலேஜுக்கு பேக் சைடு பக்கத்துலேயே கிரிக்கெட் ஸ்டேடியமும் இருக்குங்க. பொழுதுபோக்குக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். புது வீடு. நம்ம மேலும் டீட்டெயிலுக்கு நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஸ்க்ரீனில் நம்ம வந்து கால் பண்ண.